ஹரி ஹரி நமசிவாயா, ஓம் குருவே நமசிவாயா. ஓரி வச்சோ வாத்தியாரே ஒரு நாளும் நாமரகம் படிக்க வச்சோ வாத்தியாரே பாதாரம் நாமரகே. கொடுத்த குருவாக்கே குருலிங்க பூசேரி எவ்வாழ மறந்தாலும் என்னோட குருவாளே நான் மறகேன். ஆலல மேல் பள்ளி கொள்ளும் ஆதி ரகுராமா, தேர்கடலில் பள்ளி கொள்ளும் தெய்வோ ரகுராமா, குளக்கரையில் பள்ளி கொள்ளும் கொக்காணி ராமா, கோளாறுக்காரா கோவிந்தா வரும் என்ன. ஆற்றில் தலைமுழுகி அருகு போல் ராமமிட்டு, குளத்தில் தலைமுழுகி கொடி போலே ராமமிட்டு, ஆலரு மேல் பள்ளி கொள்ளும் ஆதி ரகுராமா, தேர்க்கடையில் பள்ளி கொள்ளும் தெய்வ ரகுராமா, கொடக்கரையில் பள்ளி கொள்ளும் கொக்காணி ராமா, கோளாறுக்காரா. நீங்க வர சோலின்னா சட்டேழு கன்னி, சமுத்தேழு லாடை கன்னி, ஈரேழு கன்னி, இருபத்தோரு லாடை கன்னி, மூவேழு கன்னி, முப்பத்தோரு லாடை கன்னி, அக்காளும் தங்கச்சி ஐவர் ரெண்டேழு பேரும். ஏழுலே ஒரு கன்னி இளைய கன்னி பாப்பாட்டி, மூவுலே ஒரு கன்னி மூத்த கன்னி பாப்பாட்டி, பத்திலே ஒரு கன்னி பார்வதியும் தாயாரு பரமசிவன் பெஞ்சாதி. நீ ஏழுங்கடல் கடந்து இளங்கடலும் நீராடி, பத்துங்கடல் கடந்து பார்க்கடலும் நீராடி, பரமனிட பெஞ்சாதி பார்வதி நீயம்மா. உன்னோட கடங்காலு முண்டு கட்டும் கனத்ததொரு மலையாளம், முழங்காலு முண்டு கட்டும் மூத்ததொரு மலையாளம், உன்னோட ஆனை கட்டி தாம்பரை அடங்காத தெய்வமே அடுத்ததொரு மலையாளம். உன்னோட குதிரை கட்டி தாம்பரையும் கொச்சி ஒரு மலையாளம்.
தாய காப்பிடி மண்ணிலே கல்லா சமஞ்சவோ, அரைப்பிடி மண்ணிலே அருளா விளங்குனவோ, ஒரு பிடி மண்ணிலே உருவா சமஞ்சவையோ. கை சோட்டு ஆளு கமுதுபதி நாயரங்கோ, விரல் சோட்டு ஆளு விழுதுபதி நாயரங்கோ, அத்தானி ஆளு அமுந்து வள்ளி கொண்ட ஆங்காரம் கொண்ட முண்ட. நீலிகபாலி நட்டுரக்காரி நடுந்த தரசூனி ஒத்த சடச்சி வசந்த வல்லு மாமுனி வண்ட துலுக்கச்சி வாழ்மதுர தொட்டிச்சி இண்டம் புரட்சி யமகாளி தங்கச்சி நீலிகபாலி நட்டுரக்காரி நடுந்த தரசூனி. நீ தங்க மகிடி தல நிறைஞ்ச பொம்மகிடி வெள்ளி மகிடி நீ வெலவற்றோ பொம்மகிடி. தாய நீ சீரிய முகமம்மா சங்கமாமளவும் ஏந்தும் திருச்சூலமும் நீ எடுக்கும் பெரிய கட்டி. நீ தாடகையாய் நீ பிறந்து தக்கன் சிரச தானாக இருத்தவோ சூப்பரையாய் பிறந்து திரியோதிரன் வாழ்வை குறைத்து வேள்வை இழுத்து குத்தம் திருச்சூலத்திலே. அழுக்க குறுக்கருவா ஆனதொரு வீச்சருவா கிழுக்க புடியருவா கிளிமூக்கு வீச்சருவாம். உதரம் பல பலங்கு உதர சட்டி கூத்தாடும், ரத்தம் பல பலங்கு ரத்த சட்டி கூத்தாடும், அருளாடும் அருள் விளங்கும் ஆனந்த கூத்தாடும். உனக்கு சீரிய முகமும் செங்கமாமளவும் ஏந்தும் திருச்சூலமும் நீ எடுக்கும் பெரிய கட்டி. நீ தாடகையாய் பிறந்து தக்கன் சிரச தானாக இருந்த சண்டாளம் கொண்ட சதிகாரி முண்ட நீ. உன்னம் பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமதே உனக்கு பாதகம் சிலம்பொழியும். இன்னும் முத்து மூக்குட்டியும் ரத்தினம் பதக்கமும் மோகனாமாலை அழகு. இன்னும் முழுது வயுடூரியம் புஷ்பரதத்தினால் முடிந்திட்டதாலேயும் பச்சை வயுடூரியம் நிச்சயா இருக்கின்ற காதினில் கமலும். சிகமெங்கும் பெறப்பெற்ற அகமெங்கும் கடல் பெற்ற சிறுகாரி கொப்பின் அழகு. இன்னும் உனக்கு செங்கையில் பொங்கங்கணமும் இன்னும் செங்கையில் பொங்கங்கணமும் இன்னும் அத்திபெரும் சிவன் தண்டை ரூபத்தை நான் அடியனால் சொல்லத்தகுமோ? இன்னும் நீங்க வர சோழின்னா இன்னும் நீங்க வர சோழின்னா இன்னும் மருதைக்கு நேர்கிழக்க இன்னும் மாரியம் வந்தப்ப குளம் தெப்ப குளத்தருகே ஆம்பனையும் பொம்பனையும் அரசு பட்ட மாடு. இன்னும் பொம்பனையும் முட்டி கட்டி பொழுதேறி போச்சுதுன்னு இன்னும் ஆம்பனையும் முட்டி கட்ட அடிச்சாஞ்சு போச்சுதுன்னு கஞ்சா கடை திறந்து உனக்கு காச்சேர் மருந்தெடுத்து அவனை கடை திறந்து இன்னும் உனக்கு அரைச்சேர் மருந்தெடுத்து குப்பியில சாராயம், குடத்தோட கல்லு, அத்தை புழுங்கரிசி, அடையுடந்த கோழி மொட்டு, இன்னும் நித்தமொரு பூசைன்னு இன்னும் பூச முடி நேரத்தில் இன்னும் நீ வாரி மயிர் முடிந்து வலது புறம் கொண்டையிட்டு இன்னும் எடுத்து மயிர் முடிந்து இன்னும் இடது புறம் கொண்டையிட்டு கத்தே விகிஞ்சு கட்டி தாங்கங்குஞ்சொங்கணஞ்சு தட்டி வரிஞ்சு கட்டி தனிப்புறம் சொங்கணஞ்சு இன்னும் காரக்கடலை திங்கி கருதேசி மட்டும் நெருப்பு கடலை திங்கி கருப்பு முருதேசி மட்டும் இன்னும் சல்ல கட்டி பில்போடு உன்னை சாதி மர நீலாவு இன்னும் காரக்கடலை திங்கி கருந்தேசி மட்டத்தை விட்டு இன்னும் தானே தங்கம் வெடி எடுத்து தனியாக குண்டடைச்சு வெள்ளி வெடியெடுத்து வெங்கலத்தால் குண்டடைச்சு காற்றை கரைச்சி விடு கருநாயத்தும் புதட்டு செடியை கரைச்சி விடு இன்னும் சென்னாயத்தும் புதட்டி இன்னும் வேட்டைக்கு போகும் நேரத்தில் இன்னும் மாசி மலை மேலே மணிமாடும் பண்ணையோ கொல்லி மலை மேலே குடும்ப மாடு பண்ணையோ சென்னி மலை மேலே சிவமாடும் பண்ணையோ முப்பத்தி முக்கோடி தேவாதிகளும் இன்னும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளும் இன்னும் அறுபத்தி நாலு கால தெய்வங்களும் மூணே முக்கால் நாளைக்குள்ள இருந்து அறிவா. வல்லவனே நெஞ்சொடிச்சு வலியவனே மார்பிழந்து தொண்டைக்கோ துண்டி முள்ளு உன்னம் தொப்படு கோவிராணி இன்னும் நெஞ்சுக்கு இரும்புலக்கு இன்னும் நேர்வைக்கோ பூனி நீ ஒத்த சடைச்சி இன்னு வசந்த பல்லு மாமுனியே வண்ட துளுக்கச்சி வாழ்மருக தொட்டிச்சி இன்ன இண்டம் பொலச்சி நீ எமகாளி தங்கச்சி இன்னும் பேச்சு சடைச்சி வேமயிரி ஆண்டிச்சி இன்னும் மன்னம் பிடேரி மழுவேந்தன் காளி தூக்கே நீ தங்க மகிடியம்மா தர நிறைஞ்ச மகிடி.